கடந்த வருடம் கடைசி மாதங்களிலே எங்களுடைய மக்கள் சொல்லனா துன்பத்தை அனுபவித்தார்கள் இயற்கை அனர்த்தத்தால். இந்த இயற்கை அனர்த்தத்தால் துன்பங்களை அனுபவிக்கின்ற சூழல்களை பார்க்கின்ற போது எல்லா மாவட்டங்களிலும் வடகிழக்கிலே இந்த சரியான முறையிலே திட்டமிடல் இல்லாத ஒரு விடயமாகத்தான் தரவுகள் சொல்லுகின்றன. அழிந்து போயிருக்கின்ற சிறு சிறு ரோடுகளை அமைத்து கொடுப்பதும், குளங்களை அமைத்து கொடுத்து விவசாயிகளை ஊக்குவிப்பதும், விவசாயிகளுக்கு தொடர்ச்சியாக இந்த அழிவுகளிலிருந்து மீள்வதற்கான வழிகளை கையாளுவதும், மின்சாரம் இல்லாத இடங்களிலே, மின்சார விளக்குகள் இல்லாத இடங்களிலே மின்சார விளக்குகளை போட்டு மின்சாரங்களை அந்த மக்களுக்கு சென்றடையக்கூடிய வாய்ப்புகளை உண்டு பண்ணுவதும், பாடசாலைகளிலே கல்வியை சிறப்பாக மேம்படுத்துகின்ற செயல்பாடுகளை செய்வதும் தான் இப்பொழுது இந்த ஆண்டிலே இந்த புதிய அரசாங்கம் செய்ய வேண்டிய கடப்பாட்டோடு இருக்கிறது. இந்த இனப்பிரச்சனை தீர்வு என்பதும் முக்கியமாக பேசப்படுகின்ற ஒரு விடயம். என்னை பொறுத்த மட்டிலே இனப்பிரச்சனை தீர்வு என்பது அந்த இனத்தை சார்ந்த மக்கள் அனைவரும் தாங்கள் இந்த நாட்டிலே சுதந்திரமாக வாழுகின்றோம் என்ற நிலைப்பாட்டை இந்த புதிய அரசாங்கம் உண்டு பண்ணுகின்ற வழிகளை சமைக்குமாக இருந்தால் பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து மேம்படுத்த முடியும். எங்களுடைய புலம்பெயர்ந்த உறவுகள் நிச்சயமாக இங்கு வந்து இந்த பொருளாதார மேம்படுத்துவதை மிக சிறப்பாக செய்து இந்த நாட்டை முன்னேற்றுவதற்கான வழிகளை கையாளுவதற்கான வழிகள் பிறக்கும் என்பது என்னுடைய முதலாவது கருத்தாக இருக்கிறது. இரண்டாவது, பயங்கரவாத தடைச்சட்டம் முழுமையாக ஒழிக்கப்பட வேண்டும். ஆகவே இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டுமென்றால் இரண்டு வழி இனப்பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். அதைவிட இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும். அனுரா அரசாங்கம் பொருளாதார ரீதியிலே அச்சப்பட தேவையில்லை. எங்களுடைய புலம்பெயர்ந்த உறவுகளை எங்களுடைய நாட்டை உயர்த்துவதற்கான வாய்ப்பை உண்டு பண்ணக்கூடிய ஒரு நிலையை நிச்சயமாக செய்வார்கள். ஆகவே இந்த ரெண்டு விஷயத்தையும் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த புதிய ஆண்டு எங்களுடைய கிராம மக்கள், அந்த கிராமத்திலே ரோட்டு இருக்கிறது, கரண்ட் வசதி இருக்கிறது, எல்லா வசதிகளும் இருக்கின்ற உணரக்கூடிய வகையிலே இந்த அரசாங்கம் செயல்பட வேண்டும். அதற்காக நாங்கள் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம். நாங்கள் ஒற்றுமையாக இல்லாத காரணத்தால் மக்கள் தங்களுடைய கோபங்களை பல வழிகளிலே செய்து காட்டியிருக்கிறார்கள். இனியாவது நாங்கள் ஒற்றுமைப்படவில்லை என்றால் மக்களையும் இந்த மண்ணையும் உதாசீனப்படுத்துகிற கட்சிகளாகத்தான் நாங்கள் இருப்போம் என்பது திட்ட தெளிவான உண்மை. அது பிரதேச சபை, நகரசபை, உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் வர இருக்கிறது, மாகாண சபை தேர்தல் வர இருக்கிறது. ஆகவே இந்த அடிமட்ட இந்த தேர்தல்களிலே மக்கள் நினைக்கின்ற வகையிலே ஒன்றாக நாங்கள் செயல்படவில்லை என்றால் தென்னிலங்கையில் இப்பொழுது இருக்கின்ற அனுராவினுடைய அந்த அலை இந்த தேர்தல்களிலையும் நிறைய வேலை செய்யும் பாதிப்பை உண்டு பண்ணும் என்பது திட்ட தெளிவான உண்மை. ஆகவே மக்கள் நினைப்பது ஒற்றுமையாக வாருங்கள் என்பது. அதை நாங்கள் செய்யவில்லை என்றால் உண்மையிலே காணாமல் போய்விடுவோம்.